இன்னைக்கு ராத்திரி யார் கூடன்னு பாஞ்சாலிய பார்த்து துரியோதனன் ஒரு கேள்வியை எழுப்புற அந்த கேள்விக்கு தைரியமா பாஞ்சாலி ஒரு பதில சொல்லுவாங்க அப்படி சொன்னதுமே துரியோதனன் அந்த இடத்துல இருந்து வேகமா புறப்பட்டு போயிருவாரு அப்படி பாஞ்சாலி துரியோதனனுக்கு என்ன பதில் சொன்னா தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் சேனலுக்கு வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மகாபாரதத்துல விஸ்வகர்மா உருவாக்கின மாளிகையில பாண்டவர்கள் வாழ்ந்துட்டு இருந்த கால பகுதியில அங்க வர எல்லா மக்களுக்குமே பாண்டவர்கள் உணவு அழிச்சிருக்காங்க அப்படி உணவு அழிச்சிட்டு தான் மிச்சம் தான் பாண்டவர்களும் உண்டுட்டு இருந்திருக்காங்க அதே மாதிரி பாண்டவர்கள் உணவு உண்டதுக்கு பின்பு மீதி இருக்கிறதான் பாஞ்சாலியுமே உண்டுட்டு இருந்திருக்காங்க இதெல்லாம் துரியோதனனுக்கு தெரிய வரவே பாண்டவர்களை இந்த விஷயத்துல எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கில ஒரு திட்டத்தை வகுக்கிறார் தன்னோட தம்பிகளை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு முன்னறிவித்தல் இல்லாம செல்றார் அப்படி செல்லும் போது அங்க உணவு இல்லாம போனா பாண்டவர்களை இந்த விஷயத்துல அவமானப்படுத்தலாம்னு நினைச்சு துரியோதனன் அங்க கிளம்பி போறான் அப்படி போற நேரத்துல பாண்டவர்கள் இன்முகத்தோட கௌரவர்களை வரவேற்கிறாங்க அப்படி இன்முகத்தோட வரவேற்கிற நிறம் நிறைய கேள்விகள் எழும்புது உணவு இல்ல எப்படி எங்களுக்கு உணவு போடுவாங்க இப்படி இருக்க கௌரவர்களை எப்படி பாண்டவர்கள் இன்முகத்தோட வரவேற்கிறாங்கனு துரியோதனனுக்கு நிறைய கேள்விகள் எழும்பவே அப்படி குழம்பி போயிருக்கிற துரியோதனனை பார்த்து தர்மர் சொல்லுவார் பீமன் இன்னும் உணவு உண்ணவில்லை அதனால உன்ற உணவே கௌரவர்களை திருப்திப்படுத்த முடியும் அதனால நீங்க அமருங்கன்னு சொல்லிட்டு பாஞ்சாலிய உணவு பரிமாற சொல்லி சொல்லுவாங்க பாஞ்சாலியுமே இன்முகத்தோட கௌரவர்களுக்கு உணவு பரிமாறிட்டு இருப்பார் அந்த நேரத்துல துரியோதனன் பாஞ்சாலிய பார்த்து ஒரு கேள்விய எழுப்புவார் இந்த நேரத்துல பாண்டவர்களை அவமானப்படுத்த முடியாத காரணத்தால எப்படியாவது பாஞ்சாலிய அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல அந்த பாஞ்சாலிட்ட கேட்பார் இன்னைக்கு ராத்திரி யார் கூட அப்படின்னு கேட்கும் போது இத கேட்ட பாஞ்சாலி அழுதுட்டே ஓடிடுவா ஓடிட்டு உடனே யோசிப்பா உணவு பரிமாறி இடையில இருக்கிறதால இதனால பாண்டவர்களுக்கு ஏதாவது அவமானம் நேரும் என்ற ஒரு காரணத்தால தன்னோட கண்ணீரை துடைச்சிட்டு அந்த இடத்துல வந்து மறுபடியுமே உணவை பரிமாறுவா அப்படி இருக்க மறுபடியுமே அதே கேள்விய துரியோதனன் கேக்க அந்த இடத்துல இருந்து திரௌபதி மீண்டுமே அவைக்குள்ள அழுது கொண்டு சென்றுவா அந்த இடத்துல கிருஷ்ணன் தோன்றுவார் கிருஷ்ணர் தோன்றி பாஞ்சாலியினுடைய கவலைக்கான பதில பாஞ்சாலியிடம் சொல்லுவார் இந்த பதிலை நீ துரியோதனனிடம் சொல்லு என்று சொல்லி பாஞ்சாலியை சமாதானப்படுத்தி கிருஷ்ணர் அனுப்பி வைக்கும் போது பாஞ்சாலியும் அந்த இடத்துக்கு வந்து மறுபடியுமே உணவு பரிமாறுவாங்க அப்படி பரிமாறிட்டு இருக்கிற நேரத்துல இன்றைக்கு இதவு யார் கூட என்று துரியோதனன் எழுப்பின கேள்விக்கு தைரியமா கிருஷ்ணரோட அறிவுரையின்படி பாஞ்சாலியும் பதில சொல்லுவாங்க இன்றைக்கு ராத்திரி தட்சகனோடு என்று ஒரு பதில பாஞ்சாலி சொல்லும் போது துரியோதனன் அந்த இடத்துல வெட்கி தலை குனிஞ்சு அந்த இடத்தை விட்டு வேகமா புறப்பட்டு சென்றுவார்

அந்த முனிவரும் ஒரு வேர் அவள்கிட்ட கொடுக்குறார் இதே உன்னுடைய கணவனுடைய உணவுல சேர்த்து நீ கொடு அதற்கு பிறகு உன்னுடைய கணவன் உன்னோட ஒன்றா இருப்பார் அப்படி என்று சொல்லி அறிவுரை கூறி பானுமதிக்கு அந்த ஒரு வேரை வழங்குறார் அப்படி அந்த வேரை பானுமதி தினமுமே துரியோதனன் குடிக்கிற பால்ல கலந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படி இருக்க பானுமதி ஒரு நாள் தன்னோட தோட்டத்துக்கு போகும்போது உங்க புத்துல இருந்த தட்சகன் வெளியில வந்து உன்னோட நான் உண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பானுமதி கேள்வியை எழுப்புறார் அப்படி கேள்வி எழுப்பும் பொழுது பானுமதி வந்து குழம்பி போயிடுறாங்க நான் என்னுடைய கணவனை தவிர யாரையுமே மனசுல நினைச்சு பார்க்க மாட்டேன் என்று சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே துரியோதனன் கிட்ட போய் முறைப்பாடும் செய்யறாங்க துரியோதனனும் என்னன்னு கேட்கும்போது பானுமதி நடந்த எல்லாவற்றையுமே சொல்றாங்க அதற்கு உடனேயே நீ தந்த பாலை எல்லாம் நான் இத்தனை நாட்களாக அந்த புற்றுக்குத்தான் ஊத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பானுமதியை அழைச்சு கொண்டு தட்சகன் இருக்கிற அந்த பகுதிக்கு செல்ற அப்படி சென்று தட்சகனோட உரையாடும் போது பானுமதி தன்னோட ஒன்னா இருக்கணும் அப்படி என்று சொல்லி தட்சகன் துரியோதனன் உடனே துரியோதனன் அதெல்லாம் முடியாது அப்படி என்று சொல்லும் போது பானுமதியும் என்னுடைய கணவரை தவிர நான் யாரையுமே நினைச்சு பார்க்க மாட்டேன் என்று தட்சகன்கிட்ட சொல்ற அப்படி நீ என்னுடன் இருக்க மாட்டா என்றால் நீ வாரத்தில் ஒரு தடவை என்னுடைய பாம்பு புற்றுக்கு நீ பாலுத்த வேணும் அப்படி என்று சொல்லி பானுமதியிட்ட தட்சகன் சொல்ற அப்படி ஏற்றுக்கொள்ற நேரத்துல தட்சகன் இன்னொரு விஷயத்தை சொல்றார் பானுமதி தனியாக வந்து எனக்கு பால் ஏனென்றா காரணத்தினாலையுமே என்னையும் பானுமதியையும் துரியோதனன் சந்தேகப்படக்கூடாது அதனால துரியோதனனுமே சேர்ந்து வந்து என்னுடைய பாம்பு புற்றுக்கு பால் ஊற்ற வேண்டும் அப்படி என்று சொல்றார் இது துரியோதனனும் பானுமதியையும் ஏற்றுக்கொண்டு வாரா வாரம் அந்த புற்றுக்கு பால் ஊத்தி வந்தாங்க இந்த விஷயம் தனக்கும் தன்னுடைய மனைவியான பானுமதிக்கும் தட்சகனுக்கும் தெரிஞ்ச விஷயம் எப்படி பாஞ்சாலிக்கு தெரிய வந்தது என்ற ஒரு குழப்பத்துல தான் அந்த இடத்துல இருந்து அவமானப்பட்டு துரியோதனன் சென்றிருப்பார் என்று சொல்லி பாஞ்சாலிட்ட கிருஷ்ணர் சொல்றார் கிருஷ்ணர் இன்னும் ஒன்றையும் கூறுகிறார் எந்த இடத்துல ஒருத்தரை இன்னொருவர் அவமானப்படுத்தணும் என்று நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல விதி விளக்கால அவங்க அவமானப்பட்டு போவாங்கன்றும் கிருஷ்ணர் பாஞ்சாலிய பார்த்து சொல்றார்